அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, அதே மாதிரி மருமகளுக்கு இடையில வந்து இருக்கிற பாச போராட்டம் அப்படின்றது இந்த மாதிரி நிறைய உணர்ச்சி ரீதியாக சீன் எல்லாமே தான் இன்னைக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. முத்து வந்து மீனா மேலே காமிக்கிற அன்பை பார்த்த உடனே மீனா வந்து கண் கலங்குறாங்க. அங்கே அருண் வந்து அவன் சொன்ன பொய்யை எல்லாத்தையுமே வந்து சீதா நம்பிட்டாளா அப்படின்ற சந்தேகத்தில் வந்து இருக்கான். என்னதான் நடந்துச்சு அப்படின்றத நான் வாங்க டீட்டெயில்டாக பார்க்கலாம். சீன் இப்படி தான் வந்து ஓப்பன் ஆகுது. அண்ணாமலையோட வீட்டில் வந்து ஹாலில் வந்து இருக்காரு. ஸோ ஃபேஸில் வந்து ஸ்மால் ஆர்கன்ஸ் லுக்கில் தான் வந்து விஜயா வந்து அங்கே இருக்காங்க. அப்போ அண்ணாமலை வந்து சீரியஸாக வந்து அவரோட டோனில் வந்து ஃபுல் கோவத்தோட தான் வந்து இருக்காரு. அண்ணாமலை அவரோட ஒய்ஃப் விஜயாட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, மூணு மருமகளையுமே வந்து ஈக்குவலாக வந்து ட்ரீட் பண்ணு அப்படின்னு அந்த அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. மூணு மருமகளையுமே ஒரே மாதிரி தான் வந்து பார்க்கணும். உங்ககிட்ட வந்து இதை சொல்லிட்டேன், என்னோட பேச்சை நீ வந்து இக்னோர் பண்ணிட்டு நீ செலக்டிவாக தான் நடந்துப்ப அப்படின்னா உன்னால் வந்து தாங்க முடியாத அளவுக்கு வந்து பிரச்சனை வரும். எல்லாருக்குமே ஓரளவுக்கு தான் வந்து பொறுமை இருக்கும் அப்படின்றது அண்ணாமலை வந்து ஸ்ட்ராங்காக அவரோட ஒப்பீனியன் வந்து சொல்லிடுறாரு. இந்த மாதிரி அண்ணாமலை சொன்ன உடனே விஜயோட ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஷாக்கிங் ஒன்று வருது. ஸோ ஈகோனால இப்போ எல்லாமே வந்து கேட்குற மாதிரி இல்லை, எதுவுமே கிடையாது. ஸோ அண்ணாமலை வந்து தெள்ள தெளிவாக வந்து கண்டினியூவாக எல்லாத்தையுமே வந்து சொல்லிடுறாரு. அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, மீனா ஒன்றும் கோழையெல்லாம் ஒன்றும் கிடையாது, தைரியம் இல்லாதவளும் கிடையாது. ரதி விஷயத்தில் வந்து உன்னை எல்லாருமே வந்து அடிக்க வந்தப்போ அந்த பொம்பளையோட கையவே வந்து முறிச்சவ. ஸோ அவளுக்கு வந்து அந்த கரேஜ் இருக்கு. நீ இப்போ பண்ற மாதிரி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் என்ன ஒரு நாள் வந்து உன் தலைமையில அம்மிக்கலை தூக்கி போட்டு ஓடிடுவா அப்படின்னு வந்து அண்ணாமலை வந்து சொல்றாரு. இந்த மாதிரி அண்ணாமலை சொன்ன உடனே விஜயாவுக்கு வந்து கத்தி வந்து கையில பட்ட எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி வந்து அவங்க ஃபீல் பண்றாங்க. ஸோ மீனாவோட தைரியத்தை விஜயாட்ட வந்து கட் அண்ட் ரைட்டை வந்து சொல்லிட்டு அண்ணாமலை வந்து வார்ன் பண்ணிட்டு போயிடுறாரு கோவத்தோட. அங்கிருந்து முத்து வந்து அண்ணாமலைட்ட வந்து பேசிட்டு இருக்கும்போது அங்கே மீனா வந்து பெட்ல படுத்திருக்கா. ஸோ ஃபேஸ்ல பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சோர்வா இருக்கா. அப்போ வந்து முத்து வந்து அவளை வந்து டச் பண்ணி பார்க்குறான். உடம்பு வந்து ரொம்ப சூடா இருக்கு. ஸோ மீனாட்ட வந்து என்ன கேட்கறான்னா, உனக்கு என்ன ஃபீவர் இருக்கும் போல, ஹாஸ்பிட்டல் போலாமா அப்படின்னு வந்து முத்து வந்து கேட்கறான். அப்போ மீனா வந்து தயக்கத்தோட வேண்டாம் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றா. அப்போ முத்து வந்து இம்மீடியட்டா வந்து பாட்டிக்கு வந்து கால் பண்றான். பாட்டி இமோஷனலாக என்னடா முத்து இவ்வளோ நாளாக ஏன் கால் பண்ணவே இல்லை, என்ன மறந்துட்டியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. முத்து வந்து பாசத்தோட என்ன சொல்றான்னா, உன்னை எப்படி பாட்டி உன்னை என்னால் வந்து மறக்க முடியும், மீனாக்கு வந்து உடம்பு சரியில்லை, என்ன செய்யணும் அப்படின்னு வந்து கேட்குறான். அப்போ பாட்டி வந்து அக்கறையோட வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. கஷாயம் வச்சு கூட நாளைக்கு சரியாயிடுச்சுன்னா கால் பண்ணு, இல்லைனா நானே வந்து கால் பண்ணுறேன், அவளை வந்து பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. பாட்டி சொன்ன மாதிரியே முத்து வந்து கிச்சனுக்கு போய் கஷாயம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி மீனா கொண்டு வந்து கொடுக்குறான். முத்துவோட அக்கறையை பார்த்த உடனே மீனாக்கு வந்து கண் கலங்கி அழுதுறா. மீனா வந்து அந்த கஷாயத்தை வந்து குடிக்கிறா. ஸோ அழுதுட்டே முத்து வந்து காட்டுற கேரை பார்த்து இன்னும் அவளுக்கு வந்து கண் கலங்குது. ஸோ மீனா அழுகிறத பார்த்த உடனே முத்து வந்து எதுக்கு அழுகிற, உடம்பு ரொம்ப முடியலையா, ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா அப்படின்னு வந்து கேட்குறான். அதுக்கு மீனா வந்து அழுதுட்டு என்ன சொல்றான்னா, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நான் நினைச்சேன், ஆனால் என்னால் வந்து மறைக்க முடியல அப்படின்னு அழுதுட்டே சீதா அரைஞ்ச விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து சொல்லிடுறா. மீனா வந்து சீதா சொன்ன எல்லா விஷயத்தையுமே வந்து முத்துட்டு சொல்றான். உன் புருஷன் ரவுடி, அவர் தான் வந்து இதெல்லாமே வந்து செஞ்சிருப்பாரு அப்படின்னு சொன்னனால தான் நான் கோவத்தில் வந்து அடிச்சிட்டேன், அதனால சீதா என்கிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிட்டா அப்படின்னு வந்து மீனா சொல்றா. அப்போ முத்து என்ன சொல்றான்னா, கல்யாணம் ஆன உடனே எல்லாருமே மாறிடுவாங்க மீனா, நீ ஃபீல் பண்ணாத, சீதாவை சொல்லி ஒன்றும் தப்பு கிடையாது, எல்லாமே அந்த அருண் செய்யற வேலை தான், அவனுக்கு வந்து ஃபேமிலியே வந்து அப்படியே உடச்சு பிரிச்சு வச்சிடணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறான், அதுக்காக சகுனி வேலை செஞ்சுட்டு இருக்கான், நீ கவலைப்படாத, நான் சீதா கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு ஆறுதல வந்து பேசுறான் Muthu. Next day morning Sathya வந்து சீதாட்ட அக்காட்ட பேசுனியா அப்படின்னு வந்து கேட்கறான். அதுக்கு சீதா என்ன சொல்றாங்கன்னா, அவ புருஷனை விட்டு கொடுக்காம பேசும்போது நான் ஏன் என் புருஷனை விட்டு கொடுக்கணும் அப்படின்னு கோவமா வந்து பேசுறாங்க. அவ அடிச்சது கூட வந்து எனக்கு பெருசா தெரியல, ஆனா அவ வந்து விட்டு கொடுக்காம பேசும்போது நான் ஏன் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சீதா வந்து அழுறாங்க. ஸோ அவளோட ஆட்டிடியூட் தான் வந்து என்னோட மனசு வந்து ரொம்ப காயப்படுத்திருச்சு அப்படின்னு வந்து சீதா வந்து சொல்றான்.
இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு பின்னால் மறைஞ்சு நிற்கிற அருண் வந்து சைலண்டாக வந்து கேட்டுட்டு ஹாப்பியாக வந்து இருக்கான். முகத்தில் வந்து அவனுக்கு அவ்வளோ சிரிப்பு வருது. பிளான் வந்து ஒர்க் ஆயிடுச்சு அப்படின்னு மனசுக்குள்ள வந்து நினைச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அருண் என்ன பண்ணுறான்னா சீதாட்ட வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து பேசுகிறான். முத்து வந்து ரொம்ப நல்லவர் தான், ஆனால் குடிக்கிறாரு, கோவப்படுறாரு, ரவுடி, என்னை ஆளை வச்சு அடிச்சிருக்காரு, என்னதான் இருந்தாலுமே அவர் வந்து நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து செம்மையாக வந்து ஆக்ட் பண்ணுறான். அதுக்கு சீதா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எவ்வளோ மெச்சூரிட்டியாக இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்கிறா. இதுக்கடையில் மனோஜும் ரோஹிணியும் ஷோரூமில் வந்து வேலை செய்யறதுக்காண்டி வராங்க. அப்போ ராஜாவும் ராணியும் அங்கே வராங்க. ஸோ அவங்கள பார்த்த உடனே மனோஜ் வந்து ஷாக் ஆகுறான். ஃபேஸ் எல்லாம் அப்படியே வந்து கலங்குது. இவங்க எப்படி இங்கே அப்படின்னு வந்து யோசிக்கிறான். இந்த ஷாக்கிங்கில் தான் வந்து எபிசோடு வந்து இன்னைக்கு முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு எபிசோடு பாருங்க, அண்ணாமலை வந்து வார்ன் பண்ணுறாரு. மீனாக்கு வந்து காய்ச்சல் வந்துடுச்சு. ஸோ முத்துவோட அன்பு, பாட்டியோட பாசம், அதே மாதிரி அருணோட சதி திட்டம் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று வந்து ஜாயிண்ட் ஆயிருக்கு. நாளைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா பெரிய சஸ்பென்ஸோட தான் வந்து இன்னைக்கு வந்து முடிச்சிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு நடந்த இமோஷனல் சஸ்பென்ஸ்ல இருந்த சீன். குடும்ப உறவுக்குள்ள வர்ற சண்டை, பாசம், அதே மாதிரி சதி, அதிர்ச்சி, இவ்வளோ ட்விஸ்ட் பார்த்துட்டு உங்க மனசு வந்து எப்படி ஃபீல் பண்ணுது, நீங்க என்ன நினைக்கிறீங்க, அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்கும், உங்களோட கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.